வாழ்க வளத்துடன். நான் உங்கள் அக்குபஞ்சர் தெரபிஸ்ட் தேவா பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது அபான முத்திரை. இந்த முத்திரை எப்படி செய்யலாம், இதனால் என்னென்ன பலன் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இந்த அபான முத்திரை பார்த்திங்கன்னா உங்களுக்கு கட்டை விரல் நுனியும் பார்த்திங்கன்னா நடுவிரலும் மோதிர விரல் நுனியும் இப்படி சேர்த்து வைக்கணும். மற்ற சுண்டு விரலையும் ஆள்காட்டி விரலையும் நேரம் நீட்டி வைக்கணும். இந்த மாதிரி செய்யணும். ரெண்டு கையிலையும் இந்த மாதிரி, அதாவது நகத்தோட நுனி வந்து ஒன்றோடு ஒன்று மோதிக்கொள்ள வேண்டும். அதாவது கட்டை விரல் நகத்தோட அந்த மற்ற ரெண்டு விரல் நகமும் சேர்ந்து இருக்க வேண்டும். பார்த்திங்கன்னா இந்த மாதிரி வச்சு உங்களுக்கு ஒரு 20 நிமிடம் 40 நிமிடம் வைக்கலாம். நீங்கள் பாபா இப்படி பாபா வந்து இது வந்து பாபா இது இது இல்லை, இது தவறான இது. அபான முத்திரை வந்து இப்படி தான் வைக்கணும். உங்களுக்கு கட்டை விரல் நகத்தோட இந்த ரெண்டு விரல் நகமும் நடுவிரலும் உங்களுக்கு மோதிர விரல் நகமும் மோதணும். மற்ற ரெண்டு விரலும் நீட்டி இருக்கணும். இதுதான் அபான முத்திரை. இந்த முத்திரை செய்கிறனால என்னென்ன பலன் பார்த்தீங்கன்னா, வாயுக்கள் அபானம்னா அபான வாயு அப்படின்னா உடம்புல இருக்க 10 தச வாயுக்கள் நம்ம உடம்புல இருக்குது. அதில் அபான வாயுக்கள் உடம்புல உள்ள கெட்ட வாயுக்களை குறிக்கும். இந்த கெட்ட வாயுக்களை வந்து உடம்புல இருந்து வெளியேறினாவே உங்களுக்கு உடம்பு நல்லா ஃப்ரீயாக இருக்கும், உங்களுக்கு எந்த நோயும் வராது. பார்த்திங்கன்னா இந்த அபான முத்திரையை காலையில் ஒரு 20 நிமிஷத்துலேருந்து 40 நிமிஷம் வரைக்கும் செய்யலாம். இந்த முத்திரையை செய்கிறனால உங்களுக்கு உடம்புல இருக்க கழிவுகள் எல்லாம் வெளியேறும். அதாவது சளி இருந்தால் சளி வெளியேறும், உங்களுக்கு நீர் இருந்தால் நீர் வெளியேறும், மலம் இருந்தால் மலம் வெளியேறும். உடம்புல என்னென்ன கழிவு இருக்கோ அது பூராமே வெளியேறும். பார்த்திங்கன்னா அந்த முத்திரை செய்யும்போது நீங்கள் வந்து அதாவது குழந்தைகளுக்கு மலம் போல் அவங்களுக்கு வந்து குடல் வந்து மலக்குடல் வந்து லேசாக இருக்கும், அதனால் மலம் போகாமல் இருக்கும். தண்ணி நிறையா குடிக்கணும், குடித்தாவே மலம் போயிடும். அப்படி போகலைன்னா அந்த முத்திரையை வச்சிங்கனாவே போதும். குழந்தைகளுக்கு காலையில் ஸ்கூலுக்கு போகிறக்குள்ளே அவங்க பாத்ரூம் போயிடணும். அவங்க போகலை, ஸ்கூலில் போய் தான் போகிறாங்கன்னா டெய்லி சாயந்தரம் வந்தவுடனே இந்த மாதிரி முத்திரையை வைக்க சொல்லுங்கள். கொஞ்சம் நேரம் நைட்டு இல்லைன்னா வச்சாக்கா காலையில் பாத்ரூம் போயிடும், போனவுடனே ஃப்ரீ ஆயிரும் உங்களுக்கு. அந்த மாதிரி குழந்தைகள் அந்த முத்திரை செய்ய சொல்லி பழக்கப்படுத்தலாம். மலக்கழிவுகள் கரெக்டாக வெளியேறும் பார்த்திங்கன்னா. அதே மாதிரி நான் வெயிலில் வேலை பார்க்குறவங்களுக்கு உடம்பு ஹீட்டாகி நீர் பற்றாக்குறையினால மலம் வந்து கெட்டியாகி போகாமல் இருக்கும். அவங்களும் இந்த முத்திரை செய்யும்போது மலம் வந்து வெளியேறிடும் பார்த்திங்கன்னா. வயசானவங்களுக்கு மலக்குடல் வந்து பலவீனமாக இருக்கும், அவங்களும் இந்த முத்திரையை செய்யும்போது மலம் வந்து வெளியேறிடும். அவங்களுக்கு மலத்தை வந்து புஷ் பண்ணி தள்ள முடியாமல் மலக்குடல் வந்து வீக்காக இருக்கும். அவங்க இந்த முத்திரை செய்யும்போது அந்த வாயுக்கள் கீழே கூடி இறங்குறனால மலம் வந்து வெளியேறிடும் பார்த்திங்கன்னா. இந்த முத்திரையை செஞ்சு நம்ம உடல் கழிவுகளை வெளியேற்றலாம். அடுத்து தலை பாரம் இருக்குது உங்களுக்கு அப்படின்னீங்கன்னா இந்த முத்திரையை வச்சுட்டு ஒரு 40 நிமிஷம் காலையில் 20லேருந்து 40 நிமிஷம் உங்களுக்கு தலை பாரம் எப்போ இருக்கோ அப்போ இந்த முத்திரையை கையில் வச்சு நீங்கள் இந்த முதுகு தண்டு நேராக இருக்கணும். மடி மேலே இந்த கையை வந்து இப்படி வச்சு மடி மேலே வச்சு உட்காரணும். உட்காந்து ஒரு 20 நிமிஷத்துலேருந்து 40 நிமிஷம் வச்சிங்கனாவே தலை பாரம் தலையில் உள்ள இருக்க நீர்லாம் இறங்கி கீழே வந்துடும் பார்த்தீங்கன்னா. இந்த முத்திரையை செஞ்சிங்கன்னா அவ்வளோ நல்ல ரிசல்ட் தரும் இந்த முத்திரையை பார்த்தீங்கன்னா. அதே மாதிரி இருதயம் சம்மந்தப்பட்ட நோய்கள்லாம் சரியாகும். இந்த முத்திரை செய்யும்போது உடம்புல இருக்க கெட்ட காற்று பூரா வெளியேறும் போது உங்களுக்கு உடம்பு வந்து நல்லாயிருக்கும் பார்த்தீங்கன்னா. அடுத்து பார்த்தீங்கன்னா சுகர் பேஷண்ட், இப்போ தான் சுகர் வந்து பார்டரில் இருக்குது அப்படின்னாலும் சரி, சுகர் வந்துருச்சுனாலும் சரி, இந்த முத்திரையை நீங்கள் டெய்லி ஒரு 20லேருந்து 40 நிமிஷம் காலையில் செய்யும்போது உங்களோட சுகர் லெவல் கண்ட்ரோலில் இருக்கும். பார்த்தீங்கன்னா இந்த முத்திரையை செஞ்சு உடம்புல இருக்க கெட்ட வாயுக்களை வெளியேற்றி நலமுடன் வாழ்க. நன்றி. வாழ்க வளத்துடன்.